தாரா பலன்கள் பற்றி பார்க்க போகிறோம். தாரை வழிபாடுகள் ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். நமக்கு எந்தெந்த விஷயங்கள் கிடைக்காம இருக்கோ அது எல்லாத்தையும் கிடைக்கிறதுக்கு உண்டான வழிவகை செஞ்சு கொடுக்கறதுக்கு உண்டான வழிபாடுகள் தான் தாரை வழிபாடுகள். ஃபஸ்ட்டு செல்ஃப் ப்ரொடெக்ஷனுக்காக ஜென்மதாரை வழிபாடுகள், கண்திஷ்டியிலேருந்து போக்குறதுக்கு, உடல் உபாதையிலேருந்து உங்களை காப்பாற்றிக்கிறதுக்கு, ஜெயமான ஒரு விஷயங்கள் நமக்கு நடந்துக்கிட்டே இருக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த வழிபாடுகள் செய்யணும். ஷிரடி பாபா வழிபாடு மற்றும் ரங்கநாதர் வழிபாடு, இந்த வழிபாடுகள் தொடர்ந்து செஞ்சுக்கிட்டே இருக்கிற பட்சத்தில் மேற்குறிப்பிட்ட விஷயங்கள் எல்லாமே உங்களுக்கு சாதகமாக நடக்கிறதுக்கு உண்டான வழிவகை செஞ்சு கொடுக்கும். அடுத்து ஃபினான்ஷியல் இம்ப்ரூவ்மெண்ட்டுக்காக சம்பத்து தாரை, பண வரவுகள் சீராக இருக்கிறதுக்கு உண்டான தாரை அப்படின்னு பார்த்தீங்கன்னா முன்னோர்கள் வழிபாடு மற்றும் அனுமன் வழிபாடு, இந்த வழிபாடுகளை தொடர்ந்து பண்ணிக்கிட்டே இருங்க. ஃபோட்டோவாகவும் நீங்கள் பாக்கெட்லேயும் வச்சுக்கலாம், ஃபோனில் வச்சும் பார்த்துக்கிட்டே இருக்கலாம். அடிக்கடி பார்த்துக்கிட்டே இருக்கிறது பல நல்ல விஷயங்களை ஏற்படுத்தி கொடுக்கும். அடுத்து சேமதாரை, அதாவது நம்ம பூர்வீக கர்மாக்கள்லேருந்து நம்ம விடுபட்டுக்கிறதுக்கு உண்டான ஒரு விஷயத்தை செஞ்சு கொடுக்கும். அந்த பூர்வீக கர்மாக்கள் காரணமாக தான் நிறைய நல்ல விஷயங்கள் நமக்கு தொடர்கதையாக இல்லாமல் தடைகளாக வந்துக்கிட்டே போயிட்டுருக்கு. கர்ம நிவர்த்தி செய்யக்கூடிய தாரை தான் சேமதாரை. ஸோ இதில் வந்திருக்கிற தாரை வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு மகாலட்சுமி மற்றும் விநாயகர் வழிபாடு, இந்த இரண்டு வழிபாடுகள் தொடர்ந்து பண்ணிக்கிட்டே இருக்க பட்சத்தில் கர்மாக்கள்லேருந்து நீங்கள் விடுபடுறதை கண்கூடாக பார்க்க முடியும். அடுத்தது சாதக தாரை, பாதகமான சூழ்நிலைகளில் கூட உங்களுக்கு சாதகமாக மாற்றக்கூடிய தன்மை இந்த வழிபாடுகள் கொடுக்கும். ராகவேந்திரர் வழிபாடு மற்றும் விநாயகர் வழிபாடு, இந்த இரண்டு வழிபாடுகளை தொடர்ந்து பண்ணிக்கிட்டே இருங்க. இந்த வழிபாடுகள் வந்து பார்த்திங்கன்னா தொடர்ந்து பண்ணுற பட்சத்தில் பாதகமான சூழ்நிலைகள் சாதகமாக மாற்றி கொடுக்கறதுக்கு உண்டான தன்மை இருக்குது. ஸோ ராகவேந்திரர் வழிபாடை தொடர்ந்து பண்ணுற பட்சத்தில் ஆறாவதாக வரக்கூடியது அப்படிங்கிற காரணத்தினால நிறைய நன்மைகள் நமக்கு சாதகமாக மாறதையும் கண்கூடாக நீங்கள் பார்க்கலாம். மித்ரதாரை மற்றும் பரமமித்ரதாரை, ராமர், முருகர் மற்றும் காமதேனு, இந்த மூன்று வழிபாடுகளை தொடர்ந்து பண்ணிக்கிட்டே இருக்க பட்சத்தில் தோல்வியாகிற சந்தர்ப்பங்கள் இருக்கும் இல்லைங்களா? நம்ம மன உளைச்சலோடு இருக்கக்கூடிய அந்த காலகட்டத்தில் நமக்கு ஒரு சப்போர்ட் லைன், திடீர்னு ஒரு மனுஷங்க வந்து நமக்கு வந்து ஹெல்ப் பண்ணுறதுக்கு உண்டான ஒரு விஷயத்த பண்ணுவாங்க. அந்த மாதிரியான நட்பு உறவுகள் நமக்கு ஹெல்ப் பண்ணுறதுக்கு உண்டான தன்மையை கொடுக்கறது தான் இந்த மித்திரதாரைகள். ஸோ நிறைய நல்ல விஷயங்கள் நம்ம தோன்றிருக்க சமயத்தில் தோள் கொடுத்து காப்பாற்றுறதுக்கு உண்டான வழிவகை செய்கிறது இந்த மித்திரதாரைகள். ஸோ தொடர்ந்து தாரை வழிபாடுகளை பண்ணிக்கிட்டே இருங்க. நமக்கு தேவையான விஷயங்கள் எல்லாமே ஆட்டோமேட்டிக்காக நமக்கு நடக்கிறதுக்கு உண்டான வழிவகை நடக்கும். இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் ரேவதி நட்சத்திரத்துக்கான பலன்கள் பற்றி பார்த்தோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சதுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். டவுட் இருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.